Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, சொர்க்கத்தில் இடம். இரண்டு இல்லத்தரசிங்களோட அருமையான கதை. கடவுளே வந்து எப்படி இருந்தா சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. எல்லா இல்லத்தரசிக்கும் ரொம்பவே பயன்படும். கேட்போமா? சொர்க்கத்தில் இடம். காலை பொழுது புலர்ந்து நன்கு வெளிச்சம் வந்துவிட்டது. பக்கத்தில் உள்ள கோவிலிலிருந்து நாதஸ்வர இசை இனிமையாக செவியில் விழ உறங்கிக் கொண்டிருந்த தாரணி படுக்கையிலிருந்து எழுந்து விட்டாள். பல் துலக்கி முகம் கழுவி கடிகாரத்தை பார்த்தாள். அடடா, ஆறு மணி ஆகிவிட்டதே என்று கூறிய தாரணி பரபரப்புடன் குப்பை பக்கெட்டை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வெளியே சென்றாள். அவள் வீட்டு பக்கத்திலேயே குப்பை கொட்டும் ஓரிடம் இருந்தது. அங்கு போய் குப்பைகளை கொட்டி விட்டு திரும்பினாள். சரியாக அதே நேரத்தில் எதிர் வீட்டிலிருந்து சித்ரா குப்பை கொட்ட வந்தாள். அவளுக்கு இரட்டை நாடி சரீரம். தாரணி குச்சி போல் ஒல்லியான உடம்பாக இருப்பாள். இல்லத்தரசிகள் இரண்டு பேருமே ஐம்பதை கடந்தவர்கள். குப்பை கொட்டும் இடத்தில் சந்தித்து தோழிகளானவர்கள். அந்த இடமே அவர்களுடைய மீட்டிங் பாயிண்ட். தினந்தோறும் காலையில் குறைந்தது பத்து நிமிடமாவது நின்று பேசிவிட்டு பிரிவார்கள். இல்லாவிட்டால் இருவருக்குமே என்னமோ போல் இருக்கும். என்ன வேலையெல்லாம் ஆச்சா சித்ரா? எங்க ஆறது, எங்க வீட்டுக்காரர் இருபத்தி நாலு மணி நேரமும் சோபாவில் உட்கார்ந்து நாவல் படித்து கொண்டிருப்பார். எனக்கு யாரும் உதவிக்கு இல்லை. நானே தான் எல்லாத்தையும் செய்யணும். போட்டது போட்டபடி இருக்கு. ஒரு நாள் காப்பி குடிக்கலனாலும் பொருட்படுத்த மாட்டேன். உன் கூட காலையில பேசாவிட்டால் எனக்கு தாக்கு பிடிக்க முடியல. அதனாலே தான் ஓடி வந்தேன் என்றாள் தாரணி. அரட்டை அடிப்பதில் அவளுக்கு அப்படி ஒரு சுகம். அதை கேட்டு சித்ரா புன்முறுவல் பூத்தாள். பரவாயில்லை, என் வீட்டுக்காரர் சமையல் செய்யும் போது உதவி செய்கிறார். ஏன் சில சமயம் அவரே சமையல் செய்து வைத்து விடுகிறார். வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிறார். அதை எடுத்து உலர்த்துகிறார். கடைக்கு போய் காய்கறிகள் சாமான் வாங்கி வருகிறார். எப்பவாவது மொபைலில் சீரியல் பார்க்கிறார் என்று மனதுக்குள் நினைத்தவள் அதை சொல்லவில்லை. அவள் சொன்னது, என் கணவர் மட்டும் என்ன, எப்பவும் மொபைலில் சீரியல் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ஆம்பளைங்களே அப்படித்தான், வீட்டிலே பண்டிகைனா நமக்கு உதவ மாட்டாங்க என்று கூறி சிரித்தாள். நேற்றுதான் வரலட்சுமி நோம்பு முடிஞ்சிருக்கு. உங்க வீட்டில் நோம்பு நல்லா நடந்ததா என்றாள் தாரணி. ரொம்ப சிறப்பா நடந்தது. ஆயிரம் ரூபாய்க்கு பூ வாங்கி பூஜை செய்தோம் என்றாள் பெருமையுடன். தாரணி திகைப்புடன், என்னது அவ்வளவு ரூபாய்? என்னால் அவ்வளவு முடியாது. ஐம்பது ரூபாய் அவ்வளவுதான் முடியும். ஏதோ ஏழைக்கு ஏத்த எள்ளுருண்டை என்றாள். நிறைய பூ போட்டு பூசை செய்தால் இறைவன் நம்முடைய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவான் என்பது என்னுடைய நம்பிக்கை என்றாள் சித்ரா. சரியா போச்சு. அப்போ பூ இல்லாமல் பூஜை செய்பவர்கள் அல்லது குறைவான பூவினால் பூஜை செய்பவர்கள் கோரிக்கையை இறைவன் நிறைவேற்ற மாட்டானா? யாரை கேட்டால் தெளிவு கிடைக்கும் என்று தெரியலை என்றாள் தாரணி. அவர்கள் சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருக்கும் போது குப்பை அல்ல, குப்பை தொட்டி வண்டி வந்துவிட்டது. அது ஒரு பேட்டரி வண்டி, ஆட்டோவை போல் இருக்கும்.
தோழிகள் இருவரும் சிறிது நகர்ந்து போய் நின்று பேச்சை தொடர்ந்தனர். நேற்று கிராண்டாக எங்க வீட்டிலே பூஜை நடந்தது. அல்ல அல்ல குறையாத பூக்கள். எப்பவுமே நான் மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு குறையாமல் பூஜைக்கான பூக்களுக்கு செலவிடுவேன். ஆனால் நேற்று பூஜைக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் செலவழித்தேன் என்றாள் பெருமையுடன். சிறப்பா பண்ணீங்கன்னு சொல்லுங்க, எங்க வீட்டில் பூஜை எளிமையாய் நடந்தது என்றாள் தாரணி. அதென்னமோ எனக்கு அதிக அளவில் பூ போட்டு பூஜை செய்தால்தான் மனநிறைவு உண்டாகிறது. வாக்கிங் போக வேண்டிய நேரம் வந்தாச்சு என்றாள் சித்ரா. நாளை பார்க்கலாம் என்று தாரணி சொல்ல இருவரும் பிரிந்தனர். சித்ரா தாரணி இருவரும் நெருங்கிய தோழிகள். ஆனால் நேர் எதிர் குணம் கொண்டவர்கள். சித்ராவின் கணவர் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றவர். அவரே வீட்டில் எல்லா வேலையும் செய்து விடுவார். தாரணிக்கு அப்படியல்ல. கணவர் மின்சார இலாகாவிலிருந்து ஓய்வு பெற்றவர். பென்ஷன் வருகிறது. ஒரு துரும்பை கூட அசைக்க மாட்டார். வீட்டில் எல்லா வேலையையும் அவள்தான் செய்ய வேண்டும். வீட்டிற்குள் நுழைந்த தாரணி கணவன் ராகவன் படுத்திருந்த அறையை பார்த்தாள். அப்பா, அவன் இன்னும் எழுந்திருக்கவில்லை என்று நிம்மதி பெருமூச்சு விட்டாள். அவள் காப்பி போட்டு முடிப்பதற்குள் ராகவன் எழுந்து வந்து விட்டான். காப்பியை ஆற்றி அவன் கையில் கொடுத்துவிட்டு, விஷயம் தெரியுமா உங்களுக்கு? சித்ரா நேற்று பூஜைக்காக ஆயிரம் ரூபாய்க்கு மேல் பூ பூ வாங்கினாலாம். நீங்களும் இருக்கீங்களே, இருபது ரூபாய்க்கு பூ வாங்குறதுக்கே அழுகிறீங்களே. இருந்தா அவளை போல நல்ல பூ வாங்கி பூஜையை சிறப்பா செய்யணும். தாரணி சொன்னது எதையும் ராகவன் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. அவன் கவனமெல்லாம் அவன் படித்து கொண்டிருக்கும் பேப்பரிலேயே இருந்தது. அவன் எப்பவும் அப்படித்தான். பேப்பரில் முழுகிவிட்டால் என்ன பேசினாலும் காதில் விழாது. நிதானமாக பேப்பர் படித்துவிட்டு பிறகு குளித்துவிட்டு வந்தான். நாவலை கையில் எடுத்துக்கொண்டு படிக்க சோபாவில் உட்கார்ந்து விட்டான். இரண்டு மணி நேரம் தொடர்ந்து நாவல் படித்து கொண்டிருப்பான். சில நாட்கள் வேகமாக கடந்தன. கண்ணை மூடி கண்ணை திறப்பதற்குள் அடுத்த பண்டிகை கோகுலாஷ்டமி வந்துவிட்டது. இந்த முறை நிறைய பூ வாங்கி பண்டிகையை விமர்சையாக கொண்டாட தாரணி நினைத்தாள். தன் கணவனிடம் சொல்ல அவன் இருக்குமிடம் தேடி வந்தாள். அவன் சோபாவில் உட்கார்ந்து கொண்டு நிம்மதியாக சுஜாதாவின் நாவல் ஒன்றை படித்து கொண்டிருந்தான். தாரணிக்கு அவனை பார்த்தால் எரிச்சலாக வந்தது. நாசமா போக, உங்களுக்கு இது நியாயமா இருக்கா? நாளைக்கு கோகுலாஷ்டமி, பட்சணம் பண்ண இப்ப வெண்ணெய் காய்ச்சணும், பட்சணம் பண்ணணும். உங்களால ஒரு ஹெல்ப் உண்டா? வெண்ணெயை நானே வாங்கிட்டு வந்தேன். இந்த சனியனை எப்ப பார்த்தாலும் கையில் வச்சுட்டு இருக்கேலே. தன் அதிருப்தியை வார்த்தையில் கொட்டினாள். அவள் பேசியது ஏதாவது ராகவன் காதில் விழுந்தால்தானே. அவன் புத்தகத்தில் மூழ்கிவிட்டான். ஏங்க, நான் சொல்றது காதில் விழுந்ததா? எதுவும் பேசாத, நான் நாவல் படித்து கொண்டிருக்கும் போது தொந்தரவு செய்யாதே என்று சொன்னவனை வெறுப்புடன் பார்த்துவிட்டு தாரணி சமையல் அறையில் நுழைந்து வெண்ணெய் காய்ச்ச ஆரம்பித்தாள். சீடை தட்டை பிறகு கடைக்கு சென்று பூ வாங்கி வந்தாள். அவளிடமிருந்த பணத்தில் நூறு ரூபாய்க்கு தான் பூ வாங்க முடிந்தது. அவளுக்கு அது ஒரு பெரிய குறையாக தோன்றியது. அதே சமயத்தில் சித்ரா ஒரு லாங் வாக் போய்விட்டு வீட்டுக்குள் நுழைந்தாள். கணவன் விசு கடைவீதி சென்று பழங்கள் வெண்ணெயெல்லாம் வாங்கி வந்திருந்தான்.
அவள் சமையலறைக்குள் ஓமப்பொடி, தட்டை, மைசூர் பாகு செய்து முடித்தாள். இந்த தடவை எப்படியும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பூ வாங்கி பண்டிகையை கொண்டாட வேண்டுமென்று நினைத்து கொண்டே உற்சாகத்துடன் எழுந்து சமையலறைக்குள் போகிறாள். கேஸ் அடுப்பை பற்ற வைக்கிறாள். ஐயையோ என்று அவள் அலற தீ காங்குகள் நாலா பக்கமும் சூழ சித்ரா எரிந்து கரியாகிறாள். அவள் ஆவி மேலோகத்துக்கு செல்கிறது. அங்கு பிரம்மாண்டமான ஸ்வர்க்கவாசல் முன் ஆயிரக்கணக்கான பேர்கள் வரிசையில் நின்று கொண்டிருந்தனர். இவளும் வரிசையில் நின்றாள். சில நொடிகளில் இவள் வரிசையில் இவளுக்கு பின்னால் ஆயிரம் பேர் வந்துவிட்டனர். திரும்பி பார்க்கிறாள். கண் நன்றாக தெரிகிறது. கடையில் தாரணி நின்று கொண்டிருக்கிறாள். நான் ஆயிரம் ரூபாய்க்கு பூ போட்டு பூஜை செய்தேன். எனக்கு தான் முதலில் சொர்க்கவாசல் போகும் பாக்கியம் கிடைக்கும் என்று நினைத்து புன்னகை பூக்கிறாள். அவள் பார்த்து கொண்டிருக்கும் போதே இறைவனுடைய தூதன் கடைசியில் நின்றிருந்த தாரணியை சொர்க்கவாசலுக்குள் அழைத்துச் சென்று கொண்டிருந்தான். அதை பார்த்து அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்த சித்ரா அவனிடம், நான் தானே முதலில் நிற்கிறேன், என்னை விட்டுவிட்டு என் பின்னால் இருக்கும் இவளை ஏன் ஸ்வர்க்கத்துக்கு அழைத்துச் செல்கிறீர்கள்? நான் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் பூ வாங்கி பூஜை செய்திருக்கிறேன், நீங்கள் செய்வது நியாயமாக தெரியலையே என்று கூப்பாடு போட்டாள். இறை தூதன் சிரித்து கொண்டே சொன்னான். இவளின் பக்தி பூரண பக்தி என்பதால் இவளை அழைத்துச் செல்ல ஆண்டவன் கட்டளையிட்டான். ஆண்டவன் கணக்கு மனிதர்களுக்கு புரியாது. கடவுள் உங்களுக்கு பதிலளிப்பார் என்று சொல்லிவிட்டு தாரணியை அழைத்துச் சென்றான். சிறிது நேரத்தில் கடவுள் சித்ரா அருகே வந்து நின்றார். சுவாமி, நீங்கள் செய்வது நியாயமா? என் பூஜையில் என்ன குறை? என்னை விட குறைவா பூ போட்டு பூஜை செய்தவளை சொர்க்கத்துக்குள்ளே அழைத்துச் செல்கிறீர்கள். நியாயப்படி எனக்கு தானே முதலிடம் கொடுக்க வேண்டும் என்றாள் சித்ரா. கடவுள் சிரித்துவிட்டு சொன்னார், நான் பூ போட்டு பூஜை செய்யும்படி என் பக்தர்களை எப்போதுமே கேட்டதில்லை. ஒரு பூ, பழம், இலை அல்லது தண்ணீரை பக்தியுடன் சமர்ப்பித்தால் தூய்மையான உணர்வுடன் என் பக்தன் அளிக்கும் அந்த பொருளை நான் மகிழ்ச்சியுடன் சாப்பிடுகிறேன் என்று அர்ஜுனனிடம் கீதா உபதேசத்தில் கூறியிருக்கிறேன். நான் எதிர்பார்த்தது நிஷ்காமிய பக்தியை தான், அதாவது எதிர்பார்ப்பில்லாமல் பக்தி செய்வது. உன்னிடம் அது இல்லை. சரி, நான் எப்போது ஸ்வர்க்கத்துக்குள் நுழைய முடியும்? நீ கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். எத்தனை நிமிஷம்? இருநூறு வருஷங்கள். என்னது, இருநூறு வருஷங்களா? திடுக்கிட்டாள். ஆமாம், உனக்கு மூன்று பிறவிகள் இருக்கின்றன. அதன் பிறகு நீ சொர்க்கத்துக்கு போக முடியும். சிலையானாள் சித்ரா. கண்கள் கலங்கி அதிலிருந்து இரண்டு சொட்டு தண்ணீர் இறைவனின் பாதத்தில் விழுந்தது. சித்ரா, எழுந்திரு, நேரமாகிவிட்டது என்று சித்ராவை எழுப்பினான் விசு. கண்ணை கசக்கிக் கொண்டே எழுந்தாள் சித்ரா. அட, இவ்வளவும் கனவுதானா? தனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கவில்லை, ஆனாலும் கடவுளை சந்தித்து விட்டோம் கனவில், அது போதும் என்ற திருப்தி மனதில் மட்டற்ற ஆனந்தத்தை உண்டாக்கியது. காலை ஆறு மணிக்கு வழக்கம்போல் மீட்டிங் பாயிண்டில் தாரணியும் சித்ராவும் சந்தித்தார்கள்.
தாரணி மலர்ந்த முகத்துடன் கூறினாள். சித்ரா, நேற்று இரவு எனக்கு ஒரு கனவு வந்தது. நான் சொர்க்கத்துக்குள் நுழைகிறேன். கடவுள் என்னை சிம்மாசனத்தில் அமரச் சொன்னார். உடனே கனவு கலைந்து விட்டது. எனக்கும் நேற்று இரவு ஒரு கனவு வந்தது. சொர்க்கத்துக்கு போக நான் வரிசையில் நின்று கொண்டிருந்தேன். அப்போது நீ இன்னும் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டும் என ஆண்டவன் என்னிடம் பகிர்ந்தார் என்றாள் சித்ரா வருத்தத்துடன். எப்படியோ நம்ம இருவருக்கும் சொர்க்கம் நிச்சயம் உண்டுன்னு சொல்லு கலகலவென்று சிரித்த தாரணி, அதனாலே எப்போதும் போல் பூ போட்டு அர்ச்சிப்போம் என்றாள். நானும் இனிமேல் உன்னை மாதிரி இருபது ரூபாய்க்குத்தான் தினந்தோறும் பூ வாங்க போகிறேன். ஆண்டவனுக்கு பக்தி செய்ய ஒரு பூ, ஒரு இலை அல்லது ஒரு பழம் இருந்தால் கூட போதும். நிறைய பூவையோ அல்லது பிரசாதத்தையோ அவன் எதிர்பார்க்கவில்லை என்று உணர்ந்து கொண்டேன் என்று தெளிவுடன் சொன்ன சித்ராவை அவள் மனசின் மாறுதலுக்கு காரணம் தெரியாததால் ஆச்சரியத்துடன் நோக்கினாள் தாரணி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மைதானே? நிறைய பேர் பெருமைக்காக பண்ணுவாங்க. நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு சொல்லும்போது கண்டிப்பாக இன்னொருத்தவங்களுக்கு என்ன தோணும்? ச்சே, நம்மளால் இதெல்லாம் செய்ய முடியலையே, கடவுளுக்கு நம்மளால் முடிஞ்சது இந்த பதினோரு ரூபாய் காணிக்க தானே அப்படின்னு நிறைய இல்லத்தரசிகள் யோசிப்பாங்க. ஆனால் கடவுள் கனவுல வந்து சொன்ன மாதிரி நிஜமா எனக்கு கொஞ்சமாக வச்சாலும் மனசார வச்சா அதை நான் கண்டிப்பாக சாப்பிடுவேன். நான் பெருமைக்காக மற்றவங்களுக்காக நான் செய்கிறேன்னு கடவுளுக்கு செஞ்சால் கண்டிப்பாக அதுக்கு அங்கே இடம் இல்லைங்கிறதுக்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.